இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிரான விரிவான போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு முன்பு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்களா? லெபனானிலிருந்து அவசரமாக வெளியேறும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள். அத்தோடு அமெரிக்க ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை முழுமையாக ஆதரிக்கப் போகின்றதா? லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விரிவான போர் தொடர்பாக ஈரானினுடைய பிரதிநிதிகள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள்? கடந்த 9 மாதமாக நடைபெற்று வரக்கூடிய அல்-அக்ஸா வெள்ளப்போரின் மூலோபாய வெற்றிகளை அறிவித்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள். படிப்படியாக gaza வை கட்டமைத்து வரும் ஹமாஸ் தரப்பினர். புதிய ஆயுதங்களுடன் கடல் வேட்டைக்கு தயாரான கடல் ராசா. gaza வினை ஹமாஸ் தரப்பினர் படிப்படியாக கட்டமைத்து வருகின்றார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் கான் யூனுஸ் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியிருந்தது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் கான் யூனுஸ் பிரதேசத்தினுடைய நகர உட்கட்டமைப்புகளை திருத்துவதற்கான வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருந்தார்கள். கான் யூனுஸ் பிரதேசத்தினூடாக நீர் விநியோகம் செய்யக்கூடிய அனைத்து நீர் குழாய்களையும் கட்டமைத்திருந்தார்கள். அதே போன்று கான் யூனுஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிணறுகளையும் சுத்தம் செய்து பலஸ்தீனிய மக்களுக்கு தேவையான நீரை பெற்றுக் கொடுப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார்கள். அதே போன்று ஹமாஸ் தரப்பினர் gaza வின் உள்ளக அமைச்சகத்தினை பயன்படுத்தி கான் யூனுஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வைத்தியசாலைகளில் ஒன்றான அமல் வைத்தியசாலையையும் மீள கட்டமைப்பதற்கான எல்லா விதமான ஆரம்ப கட்ட வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருந்தார்கள். இதற்கமைவாக தற்போது கான் யூனுஸ் அல் அமல் வைத்தியசாலையினுடைய 80% மீள் கட்டமைப்புகள் முழுமையாக நிறைவடைந்திருப்பதாகவும் களத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான் யூனுஸ் பிரதேசத்திலே 60% குடியிருப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் சேதமாக்கியிருந்தது. இருப்பினும் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு பலஸ்தீனிய மக்கள் இந்த கட்டிடங்களையும் வீடுகளையும் சரி செய்து வருகின்றார்கள். இவ்வாறு கட்டிடங்களையும் வீடுகளையும் சிறிய அளவிலாவது சரி செய்து பலஸ்தீனிய மக்கள் குடியேறி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கான் யூனுஸ் பிரதேசத்திற்குள்ளே ஊடுருவிய சந்தர்ப்பத்தில் கான் யூனுஸ் பிரதேசத்திலிருந்து 2 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் வெளியேறி இருந்தார்கள். தற்போது இடம்பெயர்ந்த 2 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களும் கான் யூனுஸ் பிரதேசங்களில் குடியேறி வருகின்றார்கள். கான் யூனுஸ் பிரதேசத்தில் தரைமட்டமாக்கப்பட்ட வீடுகள் இருக்கக்கூடிய பிரதேசங்களில் பலஸ்தீனிய மக்கள் கூடாரங்களையும் அமைத்து தங்களுடைய வாழ்க்கையினை ஆரம்பித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்த மக்களையும் தற்போது கான் யூனுஸ் பிரதேசங்களிலே தங்க வைத்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் கான் யூனுஸ் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறி ஓரிரண்டு மாதங்களுக்குள்ளேயே ஹமாஸ் தரப்பினர் கான் யூனுஸ் பிரதேசத்தினுடைய நகர கட்டமைப்புகளையும் ஏனைய அனைத்து விடயங்களையும் கட்டமைப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் தற்போது ஒட்டுமொத்த கான் யூனுஸ் பிரதேசமும் ஹமாஸினுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கீழேயே இருக்கின்றது.
இதேபோன்று ஹமாஸ் தரப்பினர் தற்போது வடக்கு gaza பிரதேசங்களையும் மீள கட்டமைப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். வடக்கு gaza வினுடைய கிழக்கு பிரதேசங்களில் யுத்தம் நடைபெற்று வருகின்றது. இதனால் ஹமாஸ் தரப்பினர் தற்போது வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசங்களை மீள கட்டமைப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கமைவாக அல் ஷாதி முகாம், ஷேக் ரத்வான் மற்றும் அல் அட்டாரா பிரதேசங்களிலே ஹமாஸ் தரப்பினர் நகர உட்கட்டமைப்புகளை திருத்தி வருகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் சிதைக்கப்பட்ட அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தையும் ஹமாஸ் தரப்பினர் மீள கட்டமைத்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் அல் ஷிஃபா மருத்துவமனையினுடைய 50% பகுதிகளை சேதமாக்கியிருந்தது. தற்போது ஹமாஸ் தரப்பினர் அல் ஷிஃபா மருத்துவமனையை முழுமையாக மீள கட்டமைத்து வருகின்றார்கள். gaza வின் உள்ளக அமைச்சகத்தை வைத்து இந்த பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த காணொலியிலே அல் ஷிஃபா மருத்துவமனை சுவரில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது: நாங்கள் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் gaza வினை முழுமையாக கட்டியெழுப்புவோம் என எழுதப்பட்டிருந்தது. குறித்த காணொலியை பார்வையிட்டவர்கள் இதனை அவதானித்திருக்கலாம். அதாவது ஹமாஸ் தரப்பினர் gaza வை முழுமையாக கட்டமைப்பதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். gaza வை எவ்வாறு மீள கட்டமைக்க வேண்டும் என்கின்ற திட்டங்களும் ஹமாஸ் தரப்பினரிடம் தெளிவாகவே காணப்படுகின்றது. இதற்கமைவாகத்தான் யுத்த களத்திற்கு மத்தியிலும் அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தினை மீள கட்டமைத்து வருகின்றார்கள். உண்மையிலேயே ஒரு யுத்த களத்திற்கு மத்தியில் யுத்தம் முழுமையாக நிறைவடைவதற்கு முன்பு gaza வினுடைய நகர கட்டமைப்புகளை திருத்துவது என்பது அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. ஆனால் ஹமாஸ் தரப்பினர் இவற்றினை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு பிறகு gaza வினை மீள கட்டமைப்பதற்கு 20 வருடங்கள் செல்லும் என்றும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஹமாஸ் தரப்பினர் செல்லக்கூடிய வேகத்தில் சென்றால் குறைந்தது இன்னும் 3 வருடத்திற்குள் gaza வினை முழுமையாக மீள கட்டமைத்து விடுவார்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் இவ்வளவு வேகமாக செயற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையாகும். தங்களுடைய வீடுகள், கட்டிடங்கள், குடியிருப்பு பிரதேசங்கள் தரைமட்டமாக்கப்பட்டாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. நம்பிக்கையை இழந்து தங்களுடைய பிரதேசத்தை விட்டு வெளியேறவில்லை. இடிந்த கட்டிடங்களுக்குள்ளும் கூடாரங்களுக்குள்ளும் சிரித்த முகத்துடன் நம்பிக்கையுடன் தங்களுடைய வாழ்க்கையினை மீள ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வில் இருக்கக்கூடிய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கி பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை முழுமையாக சிதைத்து விடலாம் என்று எண்ணியிருந்தது. இவ்வாறு பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கையினை சிதைத்து விடுவதன் மூலமாக பலஸ்தீனிய மக்கள் தானாகவே தங்களுடைய நிலத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிர்பார்த்திருந்தது. ஆனால் தற்போது இவை அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் எவ்வளவு கட்டிடங்களை தரைமட்டமாக்கினாலும், வீடுகளை தரைமட்டமாக்கினாலும், உறவுகளை இனப்படுகொலை செய்தாலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை அவர்களால் உடைக்க முடியவில்லை. அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முன்பு இருந்ததை விட பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையும் பலமும் அவர்களுடைய உறுதித்தன்மையும் பல மடங்காக அதிகரித்துள்ளது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் தற்போது அல் குதுஸை மீட்டெடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு முழுமையாக தயாராகிவிட்டார்கள். தங்களுடைய நிலத்தினை மீட்டெடுப்பதற்கு முழுமையாக தயாராகிவிட்டார்கள். இராணுவ அழுத்தத்தின் மூலமாக பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியாது என்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தலைமைகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். அதே போன்று gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியாது என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் gaza விலே ஹமாஸினை அழிக்க முடியாது என்கின்ற தோல்வியினை முழுமையாக ஒப்புக்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளுக்கும் நெட்டன்யாகுவுக்கும் இடையில் முரண்பாடுகள் அதிகரித்திருந்தன.
இதனால் கோபமடைந்த நெட்டன்யாகு gaza விலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வெற்றியடைந்து விட்டது என்கின்ற ஒரு வெற்றி அறிக்கையை வெளியிடுவதற்கு தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் நெட்டன்யாகு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிடப் போகின்றார். நாங்கள் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழித்து விட்டோம். வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் கான்யூனிஸ் பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய ஹமாஸின் அல்கசாம் படைகளை முழுமையாக அழித்து விட்டோம். ரஃபாவிலும் நாங்கள் முழுமையாக வெற்றி அடைந்து விட்டோம் என நெட்டன்யாகு அவருடைய கருத்துக்களை வெளியிடுவார். ஆனால் நெட்டன்யாகுவின் இந்த வெற்றி செய்தியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமோ அல்லது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நில திருடர்களோ ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை. கடந்த 6 மாதத்திற்கு முன்பு நெட்டன்யாகு இவ்வாறு தான் வடக்கு gaza முழுவதையும் ஊடுருவி விட்டதாகவும் வடக்கு gaza விலே ஹமாஸினை அழித்து விட்டதாகவும் வெற்றி செய்திகளை வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்று வரை வடக்கு gaza விலே யுத்தம் நடைபெற்று வருகின்றது. அதே போன்றுதான் மத்திய gaza விலும் ஏனைய பிரதேசங்களிலும் நடைபெற்று வருகின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபாவின் 45% பகுதிகளுக்குள் மாத்திரமே ஊடுருவியுள்ளது. இன்னும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசம் முழுவதையும் ஊடுருவவில்லை. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவமே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டதன் காரணத்தினால் நெட்டன்யாகு இவற்றினை மூடி மறைப்பதற்காக வெற்றி அறிக்கைகளையும் வெளியிடப் போகின்றார். அமெரிக்காவும் ஏனைய மேற்கத்திய நாடுகளும் ஹமாஸினை அழிக்க முடியாது என்பதனை உறுதி செய்ததற்கு பிறகு நெட்டன்யாகுவின் இந்த அறிக்கைகளினால் எதுவுமே மாறப்போவதில்லை. உண்மையிலேயே நெட்டன்யாகு இந்த அறிக்கைகளை வெளியிட்டால் நிலத்திருடர்களை அந்த அறிக்கைகளை பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அத்தோடு இன்றைய தினம் gaza வில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதைகள் தொடர்பாக அமெரிக்காவின் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகமும் செய்தி ஒன்றினை வெளியிட்டுள்ளது. gaza விலே நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் சுரங்க வழி பாதைகள் காணப்படுகின்றன. gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுரங்க வழி பாதைகளிலும் 20% சுரங்க வழி பாதைகளை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்டுபிடித்துள்ளது. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத 80% சுரங்க வழி பாதைகள் இன்னும் gaza விற்குள்ளே முழுமையாக சிதைவடையாமல் இருக்கின்றது என்பதனையும் குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசத்திலே 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான மூலோபாய சுரங்க வழி பாதைகள் காணப்படுகின்றன. ஆனால் ரஃபாவில் இருக்கக்கூடிய சிறிய சுரங்க வழி பாதைகளில் 20 சுரங்க வழி பாதைகளை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்டுபிடித்திருப்பதாகவும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த 3 வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபாவின் எல்லை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுரங்க வழி பாதைகளை கண்டுபிடித்து விட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் குறித்த சுரங்க வழி பாதைகள் தொடர்பாக எந்தவிதமான காணொலிகளையும் வெளியிட்டிருக்கவில்லை. இப்படியான நிலைமையில் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிறிய 20 சுரங்க வழி பாதைகளை மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கண்டுபிடித்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கடந்த 9 மாத போரிலே ஹமாஸினுடைய தலைமையகம் இருக்கக்கூடிய எந்த ஒரு சுரங்க பாதையையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. யஹ்யா சின்வர் எந்த சுரங்க வழி பாதையில் இருக்கின்றார், முகமது தைஃப் எந்த சுரங்க வழி பாதையில் இருக்கின்றார், ஏனைய படை தளபதிகள் எந்த சுரங்க வழி பாதையில் இருக்கின்றார் என்பதை கூட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியான நிலைமையில் தான் நெட்டன்யாகு வெற்றி அறிக்கைகளையும் வெளியிடப் போகின்றார். அத்தோடு அல்-அக்ஸா வெள்ளப்போரினுடைய மூலோபாய வெற்றி தொடர்பாக ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சில முக்கியமான விடயங்களை வெளியிட்டுள்ளார். நேற்றிரவு கத்தாரிலே நடைபெற்ற மிக முக்கியமான கலந்துரையாடல்களுக்கு பிறகே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். gaza வின் யுத்த களத்தில் ஹமாஸ் முக்கியமான கோரிக்கைகளை கொண்டுள்ளது. நிரந்தர யுத்த நிறுத்தம், ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறுதல், புனரமைப்பு, கைதிகளுடைய பரிமாற்றம் மற்றும் நிவாரணம் போன்ற மிக முக்கியமான கோரிக்கைகளை கொண்டுள்ளது. இந்த கோரிக்கைகள் எங்களுடைய பலஸ்தீனிய மக்களின் கோரிக்கைகளும் உரிமைகளும் ஆகும். gaza பகுதியில் தொடர்ந்து 9வது மாதமாக நடைபெற்று வரும் இந்த போரிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மாத்திரமல்ல, அமெரிக்க நிர்வாகம் மற்றும் மேற்கத்திய காலனித்துவ படைகளுடைய கூட்டாளிகளும் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தே இந்த போரினை நிகழ்த்தி வருகின்றார்கள். அமெரிக்காவும் அதனுடைய கூட்டாளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்கு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். அதே நேரம் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் இந்த யுத்தத்தினை அவர்கள் சிறிய யுத்தமாகவே கருதினார்கள். இலகுவாக இந்த யுத்தத்தினை வெற்றி கொண்டுவிட முடியும் என்றே கருதினார்கள். ஆனால் எங்களுடைய மக்களின் உறுதிப்பாடு மற்றும் அவர்களுடைய எதிர்ப்பின் மீதான ஆதரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை தோல்வியடைய செய்துள்ளது. இது பலஸ்தீனிய மக்களின் உரிமைக்கான உரிமை போராட்டமாகும். மேலும் இந்த போராட்டம் மிகப்பெரிய தியாகத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. இந்த போரிலே பலஸ்தீனிய எதிர்ப்பு மூன்று முக்கியமான பரிமாணங்களை நிரூபித்துள்ளது. முதலாவது, பலஸ்தீனிய எதிர்ப்பு திட்டமான அசைக்க முடியாத ஒரு கோட்பாட்டை உருவாக்கியுள்ளது. இரண்டாவது, திட்டமிடுதல், சக்தி மற்றும் திறனை உருவாக்குதல், தயாரிப்பு மற்றும் மோதலின் போது சக்தியை குவிக்கும் உத்தி என்பனவற்றினை உள்ளடக்குகின்றது. மூன்றாவது, நாட்டின் அனைத்து தரப்பினருடனும் எதிர்ப்பு கட்டியெழுப்பும் மூலோபாய கூட்டணியை கொண்டுள்ளது. அடுத்து அல்-அக்ஸா வெள்ளப்போரானது மூன்று முக்கியமான மூலோபாய முடிவுகளையும் வெற்றிகளையும் அடைந்து கொண்டுள்ளது. முதலாவது, பலஸ்தீனிய காரணத்தை அதன் சரியான இடத்திற்கு மீட்டெடுத்துள்ளது. சர்வதேச ரீதியில் பலஸ்தீனிய காரணம் பலப்படுத்தப்பட்டு சர்வதேச நிகழ்ச்சி நிரல்களில் அதனுடைய இருப்பை மீட்டெடுத்துள்ளது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒட்டுமொத்த சர்வதேசத்தினுடைய ஆதரவை முழுமையாக இழந்துவிட்டது. மேலும் சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது முடிவு, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. யதார்த்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தோல்வியடைந்து விட்டது என்பதனை அல்-அக்ஸா வெள்ளப்போர் உறுதி செய்துள்ளது. மேலும் அல்-அக்ஸா வெள்ளப்போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை தோல்வியினுடைய பாதையில் தள்ளிவிட்டுள்ளது. விரைவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கு தயார்படுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது முடிவு, பலஸ்தீனிய தேசத்தை சுற்றியுள்ள தேசங்களை மீள ஒன்றிணைப்பதாகும். அதே போன்று ஜியோனிச நிறுவனத்தின் முழுமையான அழிவு ஏற்படும் வரை அதனுடைய உள்நிலைமைகளை முழுமையாக சிதைத்துள்ளது. இவ்வாறான மூலோபாய முடிவுகளை அல்-அக்ஸா வெள்ளப்போர் பெற்றுக் கொண்டுள்ளது என ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் அல்-அக்ஸா வெள்ளப்போரானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அஸ்திவாரத்தினையே முழுமையாக அசைத்து விட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அஸ்திவாரத்தினை முழுமையாக சிதைத்து விட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து பலங்களும் ஒரு மாயை என்பதனை நிரூபித்து விட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வெற்றியினை ஒரு மாயையாக மாற்றிவிட்டது. மேலும் அல்-அக்ஸா வெள்ளப்போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை மிகப்பெரிய புதைக்குழியை நோக்கி தள்ளிவிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மூன்று கட்டங்களில் முழுமையாக அளிக்கப்பட்டுவிடும் என்று இருந்தால் அதிலே முதலாவது கட்டம் அல்-அக்ஸா வெள்ளப்போரின் மூலமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அல்-அக்ஸா வெள்ளப்போர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கால்களை உடைத்துவிட்டது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊனமுற்றதாக மாறிவிட்டது. இனி வரக்கூடிய கட்டங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக புதைக்குழிகளில் புதைக்கப்பட்டுவிடும். எனவே அல்-அக்ஸா வெள்ளப்போர் மிகப்பெரிய மூலோபாய வெற்றியை அடைந்துள்ளது என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய புதிய ஆயுதம் ஒன்றினை களமிறக்கியுள்ளார்கள். ஏற்கனவே யமனிடம் ட்ரோன் படகுகள் காணப்படுகின்றன. இந்த ட்ரோன் படகுகள் மூலமாக கப்பல்களை இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவர்களுடைய புதிய ட்ரோன் படகொன்றையும் களமிறக்கியுள்ளார்கள். இந்த புதிய ட்ரோன் படகுக்கு தூஃபான் ஒன்று என்றும் பெயர் வைத்துள்ளார்கள். இந்த புதிய தூஃபான் ஒன்று ட்ரோன் படகானது 150 கிலோகிராம் எடையுடைய வெடிமருந்துகளை கொண்டுள்ளது. மேலும் இந்த தூஃபான் ட்ரோன் படகின் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் மிக துல்லியமான தாக்குதல்களாகவும் அதிக திறன் கொண்ட தாக்குதல்களாகவும் வீரியமான தாக்குதலாகவும் அமைகின்றன.
அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் குறித்த ட்ரோன் படகு தொடர்பாக ஒரு காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அடுத்து இன்றைய தினம் அமெரிக்காவின் ஐசன்ஹோவர் போர்க்கப்பலானது செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டதாக அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. யமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதலினால் சேதமடைந்த குறித்த போர்க்கப்பல் தற்போது செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறிவிட்டது. அடுத்து இன்று அதிகாலையிலேயே யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே ஒரு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் விதிமுறைகளை மீறியதன் காரணத்தினால் தான் இந்த கப்பல் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இன்னும் ஒரு சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த தாக்குதலுக்குள்ளான கப்பல்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. தற்போது லெபனானிலே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களும் தூதுவர்களும் முழுமையாக வெளியேறி வருகின்றார்கள். பல ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய மக்களை அவசரமாக லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேறி விடுமாறு அறிவித்தல்களை வழங்கியுள்ளன. மேலும் சில அரபு நாடுகளும் லெபனானிலே இருக்கக்கூடிய தங்களுடைய மக்களை வெளியேறி விடுமாறும் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு கனடா நாட்டின் குடியுரிமை பெற்ற 45,000க்கும் அதிகமான மக்கள் லெபனானில் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரையும் லெபனானிலிருந்து அவசரமாக வெளியேற்றுவதற்கான வேலை திட்டங்களை கனேடிய அரசு ஆரம்பித்திருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமைகள் அனுமதி அளித்ததை தொடர்ந்து இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் நேற்றைய தினம் லெபனான் அரசுக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல்களும் பேச்சுவார்த்தைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கலந்துரையாடலின் போது லெபனான் அரசும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிரான போருக்கு தயார் என்கின்ற முடிவுகளும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. அதாவது லெபனான் அரசும் ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் இணைந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிரான போருக்கு தயாராகி வருகின்றது. நான் முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று லெபனான் அரசை ராணுவத்தில் 80,000க்கும் அதிகமான வீரர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினரிடம் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வீரர்கள் இருக்கின்றார்கள். எனவே மொத்தமாக 2.5 லட்சத்திற்கும் அதிகமான வீரர்கள் தயார்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அதே போன்று கடந்த 48 மணி நேரமாக பைடனின் நிர்வாகிகளுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் தொடர்பாகவே இந்த கலந்துரையாடல்கள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த கலந்துரையாடல்களின் முடிவாக அமெரிக்காவுடைய பைடன் அரசானது லெபனானுக்கு எதிரான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விரிவான போருக்கு முழுமையான ஆதரவினை வழங்கும் என்றும் CNN ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இதற்கமைவாக இன்றைய தினம் மத்திய தரைக்கடலில் அமெரிக்கா தன்னுடைய போர்க்கப்பலையும் நிலைநிறுத்தியுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் அமெரிக்காவின் ஏனைய போர்க்கப்பல்களையும் மத்திய தரைக்கடலில் களமிறக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான 50 போர் விமானங்களையும் அமெரிக்க தரப்பினர் வழங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதைத் தொடர்ந்து எகிப்திய தரப்பினர் அமெரிக்காவுக்கு ஒரு செய்தி ஒன்றையும் அனுப்பியுள்ளார்கள். நீங்கள் ஹசன் நஸ்ருல்லாவை குறைத்து மதிப்பிட வேண்டாம், நிலைமை நீங்கள் நினைப்பதை விட மிக மோசமான நிலைமையிலேயே காணப்படுகின்றது என்பதனையும் எகிப்திய தரப்பினர் அமெரிக்காவுக்கு குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான போரை தடுத்து நிறுத்துவதற்காக ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் லெபனானுக்கும் விஜயம் செய்ய போவதாகவும் அறிவித்துள்ளார். இந்த போரினை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு ஜெர்மனி அரசு எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள்.
அதேபோன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்துக்கும் இடையிலான இந்த போரானது மிக விரைவாக மிகப்பெரிய பிராந்திய போராக மாறிவிடும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமைகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இதனால் இந்த போரை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொள்ளப் போவதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இது ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் முன்னாள் பயங்கரவாத தளபதி இட்சாக் பிரேக் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. மேலும் கடந்த 9 மாதமாக இஸ்ரேலிய ராணுவத்தினால் gaza வில் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. இப்படியான நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான விரிவான போருக்கு நெட்டன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சரும் தளபதிகளும் அனுமதியினை வழங்கியுள்ளார்கள். இந்த போரானது இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் விரிவான பிராந்திய போரொன்றினை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இஸ்ரேலிய ராணுவமும் இஸ்ரேலிய அரசும் பலவீனமாக இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான இந்த விரிவான போரானது மிகப்பெரிய இழப்புகளையே இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த போரானது கூட்டு தற்கொலைக்கு சமனானதாகும். நெட்டன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சரும் இராணுவ தலைமையும் ஒன்றிணைந்து கூட்டு தற்கொலைக்கு சம்மதித்துள்ளார்கள். நெட்டன்யாகுவுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை, பாதுகாப்பு அமைச்சருக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அவர்கள் gaza வின் யுத்த களத்தில் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். இதனால் இவர்கள் இஸ்ரேலின் தலைவிதியிலும் எதிர்காலத்திலும் பந்தயம் கட்டியுள்ளார்கள். மேலும் இவர்கள் அனைத்தையும் படுகொலியை நோக்கி கொண்டு செல்வார்கள் என்றும் அவர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து ஐநாவுக்கான ஈரானின் பிரதிநிதிகள் சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எந்த ஒரு புதிய போரும் ஜியோனிஸ் ஆட்சியினை முழுமையாக அழித்துவிடும். ஒருவேளை இந்த சட்டவிரோதமான ஜியோனிஸ் ஆட்சியின் சுய அழிவுக்கான நேரம் வந்துவிட்டது போல் தெரிகின்றது. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு தவறான முடிவும் முழு பிராந்தியத்தையும் போரை நோக்கி இழுத்துவிடும். மேலும் ஹிஸ்புல்லாவுக்கு தன்னையும் லெபனானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான எல்லா விதமான திறன்களும் இருக்கின்றது என்றும் ஈரானினுடைய பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து அமெரிக்க அதிகாரிகளுடைய கருத்துப்படி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஒரு மிகப்பெரிய வான் தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலமாகத்தான் இந்த போரை ஆரம்பிக்க போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஆரம்பத்திலே மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகு மெதுமெதுவாக தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பிக்கும் என்றும் அமெரிக்க தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் ஜூலை மாத நடுப்பகுதியில் நெட்டன்யாகு அமெரிக்க காங்கிரஸ் சபையிலே உரையாற்ற இருக்கின்றார். எனவே இந்த உரைக்கு பிறகுதான் லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் ஆரம்பிக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிகாரிகள் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எப்போதுமே மிகப்பெரிய வான்வழி தாக்குதலின் மூலமாகத்தான் அதனுடைய எல்லா விதமான போரையும் ஆரம்பித்திருக்கின்றது. எனவே லெபனானுக்கு எதிரான போரையும் வான்வழி தாக்குதலின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பிக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தற்காப்பு தாக்குதல்களையே மேற்கொள்ள முடியும். இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு முன்பே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வருவதாகவும் சில தகவல்கள் கசிவடைந்துள்ளன. இந்த தகவல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வல்லா ஊடகம் வெளியிட்டுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தரப்பினர் எவ்வாறு ஆச்சரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டார்களோ அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு ஆச்சரிய தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாகவே குறிப்பிடப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வழமை போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய 4 தளங்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தளங்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸின் உள்ளூர் தலைவர் ஒன்றை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.